பெருநாளுடைய இரவு தொடர்பாக பல மக்கள் அந்த இரவுக்கு ஏதோ தனிப்பட்ட சிறப்புகள் இருப்பதாக நினைப்பார்கள். பெருநாளுடைய இரவு என்று சொன்னால் என்ன? உதாரணத்திற்கு நாளை பிறை தெரிந்தாலும் சரி, பிறை தெரியாவிட்டாலும் சரி, ரமதானுடைய 30 நாட்கள் பூர்த்தி செய்துவிட்டு மக்ரிபிலிருந்து ஷவ்வாலுடைய நாட்கள் தொடங்கிவிடும். எனவே மக்ரிபுக்கு பிறகு உள்ளது அந்த ஷவ்வால் பிறை 1. எனவே அது இரவு, அடுத்துதான் பெருநாளை நாம் கொண்டாடுகிறோம். எனவே அந்த இரவு தான் பெருநாளுடைய இரவு. எனவே அந்த இரவுக்கு ஏதாவது சிறப்பு இருக்கிறதா என்று கேட்டால் எந்த ஒரு சிறப்பும் கிடையாது, தனி சிறப்பு எதுவும் கிடையாது. ஒரு ஹதீஸ் அறிவிக்கப்படும், அந்த இரவு இரவு தொழுகை நின்று தொழுதால் அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பதாக, அல்லது அதே இரவு மௌத்து வந்துவிட்டால் ஏதோ சிறப்புகள் வழங்கப்படுவதாக ஏதோ சில செய்திகள் வரும். அத்தனை செய்திகளும் பொய்யான செய்திகள் அல்லது பலவீனமான செய்திகள். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது என்று ஒருமித்த கருத்தாக ஹதீஸ் துறை அறிஞர்கள் வல்லுநர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, அந்த இரவுக்கு தனிப்பட்ட ஏதும் சிறப்பு கிடையாது. மற்ற இரவுகள் போன்று அந்த இரவும் யாராவது தஹஜ்ஜுத் தொழ விரும்பினால் அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுத் தொழுவது, இரவு தொழுகை தொழுவது சிறப்பிற்குரிய ஒரு காரியம், வலியுறுத்தப்பட்ட ஒரு காரியம். எனவே அந்த இரவும் தொழுதால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹுடைய நெருக்கம் கிடைக்கும், துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், இஸ்திக்ஃபார் ஏற்றுக்கொள்ளப்படும், தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும். மற்றபடி அந்த இரவுக்கு தனிப்பட்ட சிறப்பு ஏதாவது ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் எந்த ஒரு சிறப்பும் சொல்லப்படவில்லை.